இந்த அஞ்சலியோட நிலைமை அட பாவத்தை அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க மாதிரி கிடையாது. கௌதம் ஒரு வகை அப்படின்னா கார்த்திக் ஒரு வகையாக இருந்துட்டு இருக்காங்க. தனக்கு அதாவது தன்னை நம்பி வந்தவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏமாறாத அளவுக்கு நம்ம கார்த்திக்கும் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இந்த அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் கார்த்திக்கோட மனசையும் அவ்வளோ ஏமாற்றி இந்த வீட்டை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகும்படி அவளாக பண்ணிக்கிட்ட ஒரு சூனியம் தான் அது. பட் இப்படி இருந்துட்டு இருக்கும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா வந்து இந்த அஞ்சலிக்கு தவறாகவே நடந்துட்டு இருக்கு. அதாவது நம்ம கௌதமும் இலக்கியாவும் பிளான் போட்ட மாதிரி நம்ம பிரியாவும் அதுக்கப்புறம் கார்த்திக் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கங்கே மீட் பண்ற ஒரு விஷயத்த இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறா. அஞ்சலி பார்த்தது மட்டும் இல்லாமல் நேராக போயிட்டு அங்கே முறையிடுறா. ஆனால் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா முறையிடுறதுக்கு எந்த ஒரு அருகதையுமே இல்லாமல் அவள் அங்கே போயிட்டு சத்தம் போட்டுட்டு இருக்கிறது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தவறான விஷயம் தான். ஏன்னா இவ நல்லவளா இருந்து சும்மா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு அஞ்சலி வந்து விரட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்திருந்தா பிரச்சனை, அதாவது வேற ஒரு பொண்ணை பார்த்துட்டு இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அஞ்சலி கேடு கெட்டத்தனமாக பண்ணதுனால தான் நம்ம கார்த்திக் வந்துட்டு இப்போ நல்ல வழியில நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி அஞ்சலியை துரத்து விட்டாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் பிளான் பண்ண மாதிரி எல்லாமே பக்காவாக போயிட்டுருக்கு. கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட மனசை மாற்றி பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து ஜூஸ் வாங்கி குடிச்சு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பிரியா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்கல, இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தப்பு பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது எது தப்பு, இது தப்பு கிடையாது, நம்ம கௌதம் சாருக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே வந்து பண்ணுறோம் கௌதம் அண்ணனுக்காக அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மனசை தேத்திக்கிட்டு இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க பிளான் பண்ண மாதிரி அஞ்சலியையும் அங்கே வர வச்சு அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் பார்க்க வச்சுறாங்க. கடைசியில் கார்த்திக் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களை ஏமாத்திருந்தாலும் என்ன நான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது என்ன நீங்கள் வீட்டை விட்டு திறந்திருந்தாலும் அடுத்ததாக இவ்வளோ சீக்கிரமாக என்ன அடுத்த கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நீ அடுத்த கல்யாணம் வந்து பண்ணிக்கிறதுக்கு எப்படி உங்களுக்கு மனசு வந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, தப்பு பண்ண நீயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தைரியமாக சுற்றிட்டு இருக்கும்போது நான் ஏன் இன்னொரு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி உண்டு இல்லைன்னு பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடிச்சு வெளுத்து கட்டுறதுக்குள்ளே ஓடி போயிரு அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பிரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த அஞ்சலியை வந்து வெறுப்பேற்றுற மாதிரியே பேசுகிறாங்க. ஏன்னா இப்போது இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான காரணம், பிரியா அங்கே வந்திருக்கிறதுக்கான காரணம் அஞ்சலியோட மனசை மாற்றணும் அப்படின்றதுக்காக தான். அஞ்சலியை அதாவது நாயை வந்து பார்த்தீங்கன்னா கல்லிட்டு எரியறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணால் மறுபடியும் மறுபடியும் குறைச்சிட்டு ஓடி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலியோட நிலமை. அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கோவப்படுத்திட்டு இருக்காங்க. பிரியாவை வந்துட்டு நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி, நீ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இவ்வளோ இதாக பண்ணிட்டு இருக்க, அதுவும் நீ இங்கே வந்து பேசுகிற வரைக்கும் கார்த்திக்கு மேலே எனக்கு லவ்வும் கிடையாது ஒன்றும் கிடையாது, ஆனால் நீ இவ்வளோ பேசின பார்த்தியா, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நான் லவ் பண்ணாமல் கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக வேலைக்காகாது, உன்னை வெறுப்பேற்றணும் உன்னை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காகவாச்சும் நான் இந்த வேலையை செஞ்சு தான் ஆகுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பிரியா வந்துட்டு ஒரு முடிவை எடுக்கிறாங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.